திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு, ஐந்து கிரகங்கள் ஒரே கட்டத்துல சேரப்போகுது. ஒரு சிலருக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் யோகம் உண்டு. ஒரு சிலருக்கு பாத்துட்டீங்கன்னா கொஞ்சம் பாதகங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை முன்னெச்சரிக்கையா அதை எப்படி சரி பண்ணிக்கலாம், அது வராம எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். ஐந்து கிரகங்கள் யாராருன்னு பாத்தீங்கன்னா ராகு, சுக்கிரன், செவ்வாய், சூரியன், புதன். இந்த ஐந்து கிரகங்களே பாத்தீங்கன்னா கும்பத்துல சேர்றாங்க. கும்பம் ஆன்மீக வீடு, தெய்வீக வீடு, சிவபெருமானுடைய கட்டளைக்கு இணங்கக்கூடிய வீடு. அத்தனை தேவர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் வாசம் செய்யக்கூடிய ஒரு வீடு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனாலதான் வந்து கோயில்லயே கும்பத்துல வந்து ஜலம் வச்சு அதுல வந்து ஆவாகனம் பண்ணி அதை வந்து கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய சுவாமிக்கு நம்ம வந்து அபிஷேகம் பண்றோம். ஏன்னா கும்பத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கு. கும்பராசி அப்படின்னு சொன்னாலே பாத்துட்டீங்கன்னா அது ஒரு ஏமாற்றம் நிறைந்த ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா அவங்களுக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகம் எப்பொழுதுமே உண்டுன்னு இருக்கு. அதுக்குள்ள ராசியாக இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் அதுக்குள்ள கிரகங்கள் இருந்தாலும் ஒரு பிளஸ் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஆஹ் அதே போல பாருங்க, இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் என்னென்ன பண்ண போகுது அப்படிங்கிறத, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு லக்னத்துக்கும் என்னென்ன பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா மூன்றாம் இடத்துல கூட்டு கிரகங்கள் சேருது. மூன்றில் ஏதாவது கண்டிப்பா ஒரு கிரகம் இருக்கணுங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மூணாம் அதிபதி கெட்டாலும் கூட மூணுல ஒரு கிரகம் இருந்ததுன்னா ஒரு மனிதனுக்கு முயற்சி தானே வெற்றியை கொடுக்கும். விடாமுயற்சி பண்ணக்கூடிய இடம் மூணாம் இடம் தான். மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இடம் மூன்றாம் இடம் தான். இப்ப தனுசு ராசிக்கு பாத்துட்டீங்கன்னா குரு பதினொன்றாம் தேதி இந்த மாசம் வக்ர நிவர்த்தி ஆகுது. குரு வக்ர நிவர்த்தியாலே தனுசு ராசிக்கு வந்து பெரிய பிரச்சனையெல்லாம் விலக போகுதுன்னு அர்த்தம். ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம். இந்த மாசம் அம்மாவுக்கு உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் விலக போகுதுன்னு அர்த்தம். அம்மாவுடைய உடல்நிலை சரியாக போகுது. வீடு மனை சொத்துக்கள் சார்ந்திருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகறதுக்கு உண்டான அமைப்பு எல்லாமே பதினொன்னாம் தேதி மேல நடக்க போகுது. அப்ப அங்கிருந்து குரு உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்த்து இங்க இருக்கக்கூடிய அத்தனை கிரகத்தையும் லாக் பண்ணுது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா வெளிச்சத்தை கொடுக்குறாருன்னு அர்த்தம். அஞ்சாம் அதிபதி மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான செவ்வாய் இங்க இருக்கார். அப்ப பதினொன்றாம் தேதிக்கு மேலேயே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் அதிகமா உண்டு. குழந்தைகள் மூலமாக அதிக நன்மைகள் உண்டு. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்க போகுது. ஆறாம் அதிபதியான சுக்கிரன் உச்சமாகுது. அப்போ கடன் எல்லாம் அடைக்க போறீங்க, அல்லது புதிய கடன் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள். வீட்டு வீடோ மனைகளோ சொத்துக்களோ வண்டிகளோ ஏதோ ஒண்ணு கடன் வாங்கி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஹோம் லோன் கேட்டிருக்கீங்க, கிடைக்காம இருக்க தாராளமா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். அது மட்டும் இல்லாம பன்னிரெண்டாம் அதிபதி செவ்வாயாக இருக்கிறதுனால வெளியூர் வெளிநாடு பயணங்கள், தீர்த்த யாத்திரை போயிட்டு வர்றது, கணவன் மனைவிகள் அந்யூன்யமாக இருக்கிறது, இல்லற சுகங்களை அனுபவிக்க அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே உண்டு. சுக்கிரன் ஆறு பதினொன்றாம் அதிபதி லாபஸ்தானாதிபதியாகி உச்சமாகும் போது லாபம் உச்சமாக போகுது. உங்களுக்கு லாபம் பெருக போகுது. பெரும் பணம், பெரும் லாபம், இதெல்லாம் பார்க்க போறீங்க. இதெல்லாம் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. வேலை, புதிய வேலை, அதாவது ஒரு வேலை மாற்றம், ஒரு அதனால ஒரு இடமாற்றம், இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் தனுசுக்கு உண்டு.
அடுத்து ஏழு மற்றும் பத்தாம் அதிபதியான புதனும் இங்கதான் இருக்கார் ஏப்ரல் பத்தாம் தேதி வரைக்கும். அப்ப ஏழு குடையர் மூன்றாம் வீட்டுல இருந்தா நீங்க சும்மா இருந்தாலும் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மனைவியும் உங்க கணவரும் உங்களை வந்து வழி நடத்துவாங்க, உங்களுக்கு துணையா இருப்பாங்க, எல்லா விஷயங்களும் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. முயற்சிகளே அதிக முயற்சி பண்ணி ஜெயிக்க வைப்பாங்க. பத்து குடையரும் மூணுல இருக்கும்போது தொழில் வளர்ச்சி, தொழில் மாற்றம் கண்டிப்பா உண்டு. ஏதாவது தொழில் மாறி செய்யலாம், தொழிலை இடமாற்றம் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தா நிச்சயமாக இந்த மாசம் அது நடக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் உண்டு. அதுக்குண்டான முயற்சிகள் அதிகமா எடுப்பீங்க. சூரியனும் பாருங்க ஒன்பதாம் அதிபதி அவரும் இங்கதான் இருப்பார் பதினாறாம் தேதி வரைக்கும். அப்ப சூரியனும் இங்க இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஒன்பதாம் அதிபதியாக இருக்கிறதுனால அப்பாவுக்கும் உங்களுக்கு அந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். உயர்கல்வி படிக்கிறதுக்குன்னு ஒரு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். செகண்ட் டிகிரி ஏதாவது வாங்குறீங்களான்னு இருக்கிறீங்க, தடைகள் ஆகுது, இதெல்லாம் நிச்சயமாக நன்மைகளை கொடுக்கும். அது எல்லாமே மறுபடியும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் ஒரு முறைக்கு பல முறை எஃபோர்ட் போட்டீங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சாதகம் தான். மூன்றாம் இடங்கிற முயற்சி சாதகம், முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்க போறீங்க. பட் ராகு மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் கூட பிறந்தவர்களும் உங்களுக்கு உதவியும் செஞ்சு வரக்கூடியவர்களும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். அதாவது அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க நம்ப கூடாது, முழுமையா நம்ப கூடாது. அதுதான் ஒரு மைனஸ். மத்தபடி பார்த்தா நீங்க செய்யறது எல்லாமே உங்களுடைய வேலைகள் எல்லாமே பெர்ஃபெக்டா நடந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தும் இல்லை. ஆஹ் இதெல்லாம் பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் தனுசுக்கு குரு வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறமே ஒரு ஜாக்பாட் தான். பணவரவு, பொருளாதாரம், பொருளாதாரத்தின் உச்சம், இதெல்லாம் சூப்பரா இருக்க போகுது. சோ தனுசுக்கு இந்த கூட்டு கிரகம் ஓரளவுக்கு நன்மைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பே உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகளை சரணம்.